வணக்கம், நான் அருந்ததி கதிரவன். எழுத்தாளர் தீபா நாகராணி அவர்கள் எழுதிய மரிக்கொழுந்து, கற்பகம், அழகம்மாள் மற்றும் சில மதுரை பெண்கள் கதை தொகுப்பில் மூன்றாம் கதை, இடம் பொருள் ஏவல். வெளியே பட்டாசு சத்தம் இடைவிடாமல் கேட்டபடி இருந்தது. செல்லூரில் மருதுபாண்டியர் சாலையை ஒட்டிய குறுக்கு சந்தில் வரிசையாக இருந்த ஏழெட்டு வீடுகளில் தனத்துடையது மூன்றாவது. தீபாவளி அன்று தவறாது வெடிவெடிக்க ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். பெரும்பாலும் அதற்கு காலையில் சமைக்கும் வேலையோ வீட்டை சுத்தப்படுத்தும் பணியோ இருந்திருக்காது. தூங்கி எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பதையே பெரிய வேலையாகச் செய்யும். அதன் பின் புத்தாடையை உடுத்தி கொண்டு பட்சணங்கள் தின்னும். அதே கையோடு வெளியே வந்து வெடி வெடிக்கும். அலுத்தால் உள்ளே சென்று தொலைக்காட்சி பார்க்கும். அது சலித்தால் மீண்டும் வெடி. தனத்தின் ஒரே மகளை கட்டி கொடுத்து அவள் வாடிப்பட்டியில் கணவனுடன் வசிக்கிறாள். பேரன் தவழ ஆரம்பித்திருக்கிறான். தனத்தின் கணவர் மளிகைக்கடையில் வேலை பார்த்தவர். ஐம்பது வயது இருக்கும். காது கேட்பது மந்தமாகி ஒரு கட்டத்தில் சுத்தமாக கேட்கும் திறன் போய்விட்டது. சில மாதங்களுக்கு முன் வந்த டெங்கு காய்ச்சலால் உடல் பலவீனமாகி இருந்தார். தொடர்ந்து பத்து நிமிடங்களுக்கு மேல் நின்றால் கால் மூட்டுக்கள் வலிக்க ஆரம்பித்தன. எனவே வீட்டில் இருந்தபடி வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். தனம் மேலமாசி வீதியில் உள்ள பிரபல ஜவுளிக்கடையில் விற்பனை பிரிவில் வேலை பார்க்கிறாள். வயது நாற்பதை நெருங்குகிறது. நேற்று தீபாவளிக்கு முந்தைய தினமாதலால் இரவு பத்து மணி வரை வேலை. நின்று கொண்டே பார்க்கிற வேலையில் நேற்று கூட்டம் ஜாஸ்தி. அங்கே உள்ளே இருந்த மேல்நாட்டு பாணியில் அமைந்த கழிப்பறை சற்று ஆசுவாசம் தரும் இடமாக இருந்தது தனத்துக்கு. யார் யார் கழிப்பறைக்கு சென்று எத்தனை மணி நேரத்தில் திரும்புகிறார்கள் என்பதை சமீபத்தில் கணக்கெடுக்க ஆரம்பித்திருக்கிறாள் ஒருத்தி. கழிப்பறைக்கு சென்று பத்து பதினைந்து நிமிடங்கள் வரை உட்கார்ந்து விட்டு வருவார்கள் சிலர். இவள் எத்தனை முறை என்றெல்லாம் கண்காணிப்பதோடு குனிந்து கையில் இருந்த குட்டி நோட்டில் எழுத ஆரம்பித்த பின் அப்படி செல்வதை குறைத்து கொண்டனர். தண்ணீர் குடித்தால் தானே சிறுநீர் வருகிறது என தொண்டையை நனைக்கும் அளவுக்கு மட்டும் ஓரிரு மடக்கு தண்ணீரை அருந்தினர் சிலர். இப்படி பழகியிருக்காத தனத்துக்கு கீழே எரிய ஆரம்பித்தது. சிறுநீர் கழித்த பின்னும் தொடர்ந்து வெகுநேரம் இருந்தது எரிச்சல். இரண்டு நாட்களாக இதே நிலை. நாளை விடுமுறை, நிறைய தண்ணீர் குடித்து கொள்ளலாம் என தாங்கிக் கொண்டிருந்தாள். கடந்த நான்கு நாட்களாகவே கூட்டம் அப்பியது. காலையிலிருந்து தொடர்ந்து துணிகளை விரித்து காட்டியது. விலையை பார்த்து சொன்னதில் கடும் அசதி. கை கால்களில் வலி பின்னியது. இன்று கூடுதலாக இரண்டு மணி நேரம் தூங்கலாம் என்றால் பட்டாசு சத்தம். பெருமாள் வாங்கி வந்த பால் பாக்கெட்டை துண்டித்து பாலை காய்ச்சி தேநீர் தயாரித்து கொண்டிருந்தார். தண்ணீர் குடிக்காமல் கூட வாழ்ந்து விடுவார். இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை தேநீர் இல்லாவிட்டால் அவருக்கு உலகமே இயங்காது. எழுந்து உட்கார்ந்தவளிடம் ஒரு தம்ளரை நீட்டினார். எடுத்து பருக ஆரம்பித்தவளுக்கு கீழே எரிச்சல் ஜாஸ்தியானது.
தேநீரை அப்படியே கீழே வைத்து விட்டாள். அவள் முகத்தை கவனித்து நீச்ச தண்ணியை குடிக்க பரிந்துரைத்தார் பெருமாள். அந்த யோசனை அவளுக்கும் சரியெனவே பட்டது. பழைய சோற்றில் ஊற்றி வைத்த தண்ணீரை கையால் கலக்கி பிழிந்து சின்ன கிண்ணத்தில் ஊற்றினார். துளி கல்லுப்பை கலந்து கொடுக்க வாயெடுக்காமல் குடித்து முடித்தாள் தனம். கறிக்கடைக்கு சென்று வரச் சொல்லி முன்னூறு ரூபாயை பெருமாளிடம் கொடுத்தவள் வாசலுக்கு வந்தாள். ஐந்துக்கு ஐந்து என்ற அளவில் இருந்த இடம் முழுவதும் வெடிவெடித்த காகிதங்கள் கிடந்தன. அப்படியே அள்ளி குப்பை கூடையில் போட வேண்டும். குறுக்கு வலித்தது. நீர் தெளித்து கோலமிட்டாள். நீராகாரம் அவரை சற்று தெம்பாக்கியது. அடுத்து சமைக்க ஆக வேண்டியதை பார்க்க வேண்டும். வெங்காயம் உரிக்க உரிக்க கண்ணீர் வந்தது. மசாலா சாமான்களை சேர்த்து வதக்கி ஆற வைத்த போது பெருமாள் கறியோடு திரும்பியிருந்தார். அதை கழுவி குக்கரில் வேக வைத்தாள். இளைப்பாறிக் கொண்டிருந்த பெருமாளின் தலையிலும் தன் தலையிலும் கொஞ்சம் நல்லெண்ணெயை தடவிக்கொண்டாள். இன்னொரு அடுப்பில் சுடுதண்ணீர் காய ஆரம்பித்தது. செல்பேசியில் மகள் அழைத்து பேசினாள். பத்து நிமிடங்களில் ஒருவர் மாற்றி ஒருவர் குளித்து புத்தாடை உடுத்தியிருந்தனர். கைப்பிடி அளவு ஊற வைத்திருந்த உளுந்தை மிக்சியில் அரைத்து ஆறு வடைகள் சுட்டு காமாட்சி விளக்கின் பக்கத்தில் வைத்து சாமி கும்பிட்டனர். கல் அலமாரியின் மேற்பகுதியில் லக்ஷ்மி, பிள்ளையார், முருகன் படங்கள் கேலண்டரிலிருந்து கத்தரித்து வைக்கப்பட்டிருந்தன. கடையில் வாங்கிய இட்லிகளை கறிக்குழம்பில் தொட்டு சாப்பிட்டனர். வெளியே வெடிச்சத்தம் அதிகரித்தது. இப்போது தனத்துக்கு தலைவலி புதிதாக உருவானது. சாதாரண வெடிகளாக இல்லாமல் பெரிய சத்தத்தோடு வெடித்தது இதயத்தை அதிரச் செய்தது. படபடப்பாக வந்தது. காது கேட்காததால் அவளின் கணவர் பாயை விரித்து உறங்க ஆரம்பித்திருந்தார். வெளியே வந்தாள் தனம். கோலமிட்ட வாயில் முழுவதும் வெடியிலிருந்து வெளியேறிய தாள்கள் இறைந்து கிடந்தன. கோபம் தாங்க முடியவில்லை. அவ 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 வீட்டுக்குள்ள வெடி விடுங்கடா, வீட்டில் செத்த நிம்மதியாக தூங்க முடியலை, பேய் பிசாசு மாதிரி சத்தம் வேற, தலைவலி கொல்லுது எடுவட்ட பயல்களா, இதில் கோலம் பூரா இந்த காகித இளவு வேற. வாசல் கதவு பக்கத்தில் இருந்த குப்பை கூடை நிரம்பி இருந்தது. வெடித்த தாள்களை முறத்தில் அள்ளி எடுத்து பக்கத்து வீட்டு வாசலில் போட்டுவிட்டு உள்ளே வந்துவிட்டார். எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டு நின்றனர் இரு பையன்களும். இருவருக்கும் பதினான்கு பதினைந்து வயதிருக்கும். கையிலிருந்த வெடிகளையும் பத்தியையும் உள்ளே கொண்டு சென்றனர். அதன் பின் வெளியே வரவில்லை. அவர்களின் அம்மா துணையோடு வெளியே வந்தபோது மணி நான்கு இருக்கும். கையில் இருக்கும் மீதி வெடிகளை போட்டே தீர வேண்டும் என்கிற உறுதியோடு இருந்தனர். ஆனாலும் கிள்ளிய திரியில் பத்தியை பற்ற வைக்க தயக்கம். எப்போது பக்கத்து வீட்டு கதவு திறக்குமோ என்கிற அச்சம். வெடிய போடுங்கடா, நான் இருக்கேன்ல, சும்மா ஒன்றுமில்ல, வாடகை கொடுத்து தான் இருக்கோம், இது நம்ம வீடு, ம் பத்த வைங்கடா.
தூங்கி எழுந்திருந்த தனத்துக்கு உடம்பு கலகலவென்று இருந்தது. பெருமாள் தொலைக்காட்சியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தார். நாளையும் கடைக்கு செல்ல வேண்டாம் என்பது அவளை இன்னும் தெம்பாக உணரச் செய்தது. வெளியே பேசிக்கொள்கிற சத்தத்தை கேட்டாள். அப்போதுதான் கடந்த சில மணி நேரம் அந்த பையன்கள் வெடிப்பதற்கு ஓய்வு கொடுத்திருந்தது தனத்துக்கு நினைவு வந்தது. இல்லாவிட்டால் இவ்வளவு நேரம் தூங்கியிருக்க முடியாது. அதான் அரசே இன்னென்ன நேரத்தில் தான் வெடிக்கணும்னு சொல்லிடுச்சே, பிறகும் ஏன் இப்படி இம்சை? இவர்களை யார் பட்டாசு விட வேணான்னு சொன்னது? உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து காசை கரியாக்க வேண்டியதுதானே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். நல்ல நாள் பெரிய நாளுன்னா ஊர் உலகம் எப்படி கொண்டாடுதோ அப்படி கொண்டாடத்தான் செய்வாங்க. உன் வீட்டில் வெடி போடுக பயலுக இல்லைன்னா ஊரில் ஒரு பயக வெடிக்கக்கூடாதா? இதில் குப்பையை வேற அள்ளி கொண்டு வந்து எங்கள் வாசலில் கொட்டிட்டு போயிருக்க. தூ, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷி. மல்லாக்கா படுத்துட்டு துப்புடி. கவர்மெண்ட் இந்த நேரத்தில் தான் வெடிக்கணும்னு கரடியாக கத்துதே, டிவியில் பார்க்கல நீ? எதுக்கு சொல்லுது? முடியாதவங்க வயசானவங்க குழந்தை பிள்ளைகளுக்கு சத்த இம்சை தானே. அதுவும் உன் பயலுக வெடிக்கிற வெடி ஒன்று இருக்குவாரு, இடி மாதிரி இறங்குது வீட்டுக்குள்ளே. நாங்கள் எதுக்கு தாங்கிக்கணும்? தலையெழுத்தா வாங்கி வெடிக்க வக்கு இருக்கு, வெடிக்கிறோம். ஏல போடுங்கடா வெடிய, போடுங்கடா போடுங்க. நூறுக்கு ஃபோனு போடுறேன், போலீஸ் வரும், உன் வக்க அங்கே காட்டுடி. போலீஸ் என்றதும் எதிர்தரப்பு சற்று அமைதியானது போல தெரிந்தது. போன தீபாவளி நேரத்தில் இது மாதிரி நேரத்தில் பட்டாசு வெடித்ததாக பலரையும் கைது செய்ததோடு அபராதமும் விதித்த செய்தி நினைவுக்கு வந்திருக்கும் போல. உள்ளே பெருமாள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அங்கு நிலவிய ஒரு சில நிமிட மௌனத்தை கலைப்பது போல ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வரவேண்டும் பாடல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தது. சந்தில் வரிசையாக இருந்த வீடுகளுக்கு நேர் எதிரே இருந்த வீட்டின் பின்புறம் பெரிய வீடு. அதன் கொல்லைப்புறம் நல்ல அகலமானது. வீட்டின் முன்பகுதி அரண்மனையை ஒத்த தோரணையில் இருக்கும். வீட்டின் உச்சியில் இரண்டு குழாய்கள் கட்டப்பட்டு பாடல்கள் ஒலிக்க ஆரம்பித்தன. திருவிழா கொண்டாட்டம் என எது வந்தாலும் அவர்களின் இந்த பாடல் சேவை கட்டாயம் இருக்கும். மொட்டை மாடியின் உச்சியில் இதற்காகவே நிறுவப்பட்டுள்ள இரும்பு கம்பத்தில் ஒலிபெருக்கிகளை கட்டி பாடல்களை அலற விடுவர். அவர்களின் வீட்டுக்குள்ளே சாதாரணமாக கேட்கும், வெளியே அலறும். அவர்களை பொறுத்தவரை மகிழ்ச்சி என்றால் அவர்கள் வீட்டில் ஒலிக்கும் பாடல்களை ஏரியா முழுவதும் கேட்கச் செய்வது. சாமி பாட்டு முடிந்து அடுத்து சினிமா பாட்டு வந்துவிடும். இதை யாரும் புகார் சொல்வதில்லை. சொன்னால் செல்லுபடியாகாது என்று தெரியும். அந்த வீட்டில் சிறுவயதில் பாட்டு கேட்க ஏங்கியவர் யாரும் இருந்து இப்படி எல்லா விசேஷ நாட்களிலும் பாட்டை போட்டு ஊரை கொல்லும்படி சத்தியம் வாங்கி கொண்டார்களோ தெரியவில்லை. சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட மாதிரி ஒவ்வொரு விழாவின் போதும் பாடல்களை தெறிக்க விட்டு கொண்டிருந்தார்கள்.
ஆயுத பூஜை, பொங்கல், அழகர் ஆற்றில் இறங்குவதற்கு பாட்டு போட்டவர்கள் சமீபமாக தீபாவளிக்கும் ஆரம்பித்திருக்கிறார்கள். மாலை நான்கு மணியாகிவிட்டது. தப்பித்து விட்டோம் என நினைத்த வீடுகளை தொட்டு விளையாடி கொண்டிருந்தன பாடல்கள். ஊரையே பாட்டால் மகிழ்விக்கிறோம் என்கிற மிதப்பில் அந்த பெரிய வீடு இருந்தது. எப்படியும் இரவு பத்து மணி வரை இம்சிப்பார்கள். பத்து மணி என்பதில் அரசு சொன்னபடி சரியாக நடந்து கொள்வார்கள். அக்கம் பக்கம் இருந்தவர்கள் காதுகளில் அந்த நாட்களில் பஞ்சை வைத்து வாழ பழகி கொண்டனர். சிலர் வெளியூர் நண்பர்கள் வீடு என தஞ்சம் புகுவர். கரைவேட்டி கட்டி இருப்பவர்களிடம் எதுவும் வைத்துக் கொள்வதில்லை அவர்கள். பக்கத்து வீட்டு பெண் இரண்டு பையன்களோடு உள்ளே போய்விட்டாள். நின்று கொண்டே இருந்தார் தனம். அடுத்த பாடல் கூடுதல் ஒலியோடு ஒலித்தது. மீண்டும் தலைவலிக்க ஆரம்பித்தது. பேரனை பார்க்க போகலாமா என்ற யோசனையும் வந்தது. நன்றி.
கட்டுரை தொடர்கள், நாவல்கள், சிறுகதைகள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டுருக்கு. Her stories Tamil மற்றும் Her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.